வணக்கம், எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புது வருஷம் எல்லாருக்குமே ஏற்றமானதாகவும் இன்பமானதாகவும் இருக்கணும்னு நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோவில் ஃப்ரோசன் ஷோல்டர் அப்படிங்கிற தோள்பட்டையில் வரக்கூடிய ஒரு வகையான வலியை பற்றி பார்க்கலாம். அதுக்கு உண்டான காரணங்கள் என்னென்ன, அதை எப்படி நம்ம வீட்டிலேயே சில சில எக்ஸசைஸ் எல்லாம் செஞ்சு சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தோள்பட்டையில் வரக்கூடிய வலிகளுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்கு. ஷோல்டர்ல இருக்கிற ஒரு கவர் அப்படிங்கிற கேப்சூல்ல வரக்கூடிய ஒரு வகையான வலி. இதனால ஷோல்டர் மூவ்மெண்ட்ஸ் வந்து ரொம்பவே ரெஸ்ட்ரிக்ட் ஆகும். கையை வந்து கொஞ்சம் கூட அசைச்சாவே வலி அதிகமாகும். அதனால தான் இதுக்கு பேரு ஃப்ரோசன் ஷோல்டர் அப்படின்னு வச்சிருக்காங்க. கிளினிக்கல்லே என்ன சொல்லுவாங்கன்னா இதுக்கு வந்து அட்ஹசிவ் கேப்சுலைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷோல்டர்ல வரக்கூடிய வலி வந்து ரெண்டு வகையான காரணங்களா பிரிக்கலாம். அதாவது ஷோல்டருக்கு உள்ளேயே இருக்கிற பிரச்சனைகள் என்ன, ஷோல்டர் ரிலேட்டடான பிரச்சனைகள், அப்புறம் ஷோல்டர் ரிலேட்டட் இல்லாமல் வெளி எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ்ங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இன்டர்னல் ஃபேக்டர்ஸ். ஷோல்டர்ல என்னன்னா ஏதாவது இன்ஃப்ளமேட்டரி ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிற ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா வரலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் என்கிற மூட்டு தேய்மானம் ஷோல்டர் ஜாயிண்டையும் பாதிக்கலாம். அதனாலையும் இந்த அடேசிவ் கேப்சுலைட்டிஸ் வரலாம். அப்புறம் ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் இன்ஜுரிஸ், ட்ரோமா, இல்லை கீழே விழுந்து அடிபடுறது, அந்த மாதிரியான ஒரு சமயத்துலையும் அந்த கேப்சூலில் வந்து ஒரு மைக்ரோ டியரோ இல்லை ஒரு மேஜர் டியரோ வரலாம். அப்புறம் ஷோல்டர் ஜாயிண்டோ இல்லை ஷோல்டர் ஜாயிண்ட் ஒட்டி இருக்கிற இடத்துல ஃப்ராக்சர் ஆனதுனால ஒரு மாவு கட்டு சர்ஜரி பண்ணாமல் ஒரு மாவு கட்டுங்கிற பிஓபி போட்டு ரொம்ப நாள் உங்களுக்கு பிஓபியில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் வரலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரொட்டேட்டர் கஃப் அப்படிங்கிற ஒரு 4 வகையான மசில்ஸ் இருக்குது. அந்த மசில்ஸ் ஃபார்ம் பண்ண ரொட்டேட்டர் கஃப்ல உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுனாலுமே இதெல்லாம் வரலாம். இந்த ரொட்டேட்டர் கஃப் இன்ஜுரி அப்படிங்கிறது போது சப் அக்ரோமியல் பெயின் சிண்ட்ரோம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் தனியாக இருக்குது. அதை பற்றியான வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதுக்கு உண்டான சிம்பிள் எக்ஸசைஸும் சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த லிங்க் இப்போ மேலே வரும், அதை பார்த்து நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கண்டிஷனில் எக்ஸ்டர்னலாக என்னென்ன வரலாம் அப்படிங்கிறதுனா, டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு இந்த அடெசிவ் கேப்சுலைட்டிஸ்ங்கிற ப்ராப்ளம் ஃப்ரோசன் ஷோல்டர் வர்றதுக்கு வந்து 60 to 70% of the chances இருக்குது. அதிகமாக பெண்களை இது அதிகமாக பாதிக்குது அந்த ஏஜ் குரூப்பில், 40 to 60 age குரூப்பில். அப்புறம் ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருந்ததுனாலுமே ஷோல்டர் பெயின் வரலாம். குறிப்பாக வந்து லெஃப்ட் ஷோல்டரில் பெயின் வரலாம். அப்புறம் தைராய்டு ப்ராப்ளம் உள்ள பீப்புள்ஸ்க்கும் வந்து இந்த ஷோல்டர் பெயின் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்புறம் ஸ்ட்ரோக் உள்ள பேஷண்ட்ஸ்க்கு, ஒரு பக்கம் கை கால் வராமல் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அவங்க கையை வந்து ஷோல்டர் அதிகமாக அந்த அஃபெக்டட் சைடு வந்து கையை அதிகமாக யூஸ் பண்ண முடியாதனாலையும் அவங்களுக்கும் ஷோல்டர் பெயின் வரலாம். அவங்களுக்கு ஷோல்டர் பெயின் இருக்குது, இது ஃப்ரோசன் ஷோல்டர் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிள் டெஸ்ட் என்ன பண்ணலாம்னா, கையை வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு வலி உள்ள கையை வந்து இந்த மாதிரி உடம்போட ஒட்டி வச்சுட்டு இந்த கையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே நோக்கி, அதாவது பார்த்துங்க இந்த பொசிஷனில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தள்ள முயற்சி பண்ணுங்க. பண்ணும்போது உங்களுக்கு வலி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த வெளியில் போகிற மூமெண்ட் வந்து அதிகமாக ரெஸ்ட்ரிக்ட் ஸ்டிஃபாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஃப்ரோசன் ஷோல்டர்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் கையை வந்து பின்பக்கமாக கொண்டு போய் முதுகை தொடர்றது, இது வந்து நார்மலாக இப்போ நான் பண்ணுறது வந்து நார்மலாக பண்ணுறது. இந்த மாதிரி பின்னாடி கொண்டு போனாவே வலி அதிகமாகுது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஃப்ரோசன் ஷோல்டர் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அல்லது இந்த மாதிரி கையை வந்து பின் தலையை போய் உங்களால் தொட முடியல, இப்படி கையை வந்து வைக்க முடியல, உங்களுக்கு வலி அதிகமாகுது, இல்லை ஸ்டிஃப்னஸ் இருக்குதுனாலும் இது வந்து ஃப்ரோசன் ஷோல்டர்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். குறிப்பாக இந்த பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நைட் பெயின் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் ஆரம்ப காலத்தில் வந்து நைட் பெயின் வந்து எந்த பொசிஷனில் படுத்தாலுமே தூக்கம் வராதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு நைட்டில் ஒரு 2-3 தடவை எந்திரிக்க வேண்டியிருக்கு வலியினால. எந்த பொசிஷனில் படுத்தா எனக்கு வலி கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு தெரியாத மாதிரி அவங்க திரும்பி திரும்பி படுப்பாங்க. அவங்களோட தூக்கம் வந்து ரொம்பவே பாதிக்கப்படும். இந்த ஃப்ரோசன் ஷோல்டரை வந்து நம்ம 3 வகையாக பிரிக்கலாம், ஸ்டேஜஸாக பிரிக்கலாம். அதாவது ஃப்ரீசிங் ஸ்டேஜ், ஃப்ரோசன் ஸ்டேஜ், அப்புறம் தாயிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஃப்ரீசிங் ஸ்டேஜ் அப்படிங்கிறது ஆரம்பத்தில் 6 to 9 weeks, சில சமயத்துக்கு 10 வீக்ஸ் வரலும் போகலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜான ஃப்ரீசிங் ஸ்டேஜ் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா வலியினாலையும் அப்புறம் அந்த வலி உருவாகிறதுனால அந்த சரௌண்டிங் இருக்கிற மசில்ஸ், இங்கே டெல்டாய்டு இந்த இருக்கிற எல்லா மசில்ஸுமே ஒரு வகையான டென்ஸ்ட் பொசிஷனுக்கு போகும். அந்த டென்ஸ்ட் பொசிஷன் டைட் ஆகும்போது மூவ்மெண்ட் வந்து இன்னும் அதிகமாக ரெஸ்ட்ரிக்ட் ஆகும். அப்போது உங்களால் எந்த பெரிய லெவல் மூவ்மெண்ட்டும் பண்ண முடியாது. ஃப்ரோசன் ஸ்டேஜ் அப்படிங்கிறது செகண்ட் லெவல் ஸ்டேஜ். இது பார்த்தீங்கன்னா வலி வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், இல்லை சேம் லெவலில் இருக்கும், ஆனால் ரியல் ரெஸ்ட்ரிக்ஷன் டெவலப் ஆகும். இந்த ஸ்டேஜ் வந்து ஒரு 4 to 6 months, 4லேருந்து 6 மாதம் வரலும் இது இருக்கலாம். இந்த ஸ்டேஜில் பெயினோட அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருக்கும், ஆனால் ரியல் ஸ்டிஃப்னஸ் டெவலப் ஆயிருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா, உங்கள் ஜாயிண்ட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாமல் விட்டீங்கன்னா அந்த ஜாயிண்ட் கேப்சூல் வந்து ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனை நல்லா டைட்டாக இருக்கும், இன்னும் அதிகமாக டைட்டாக ஆரம்பிக்கும். அதில் வந்து ஒரு வகையான ஸ்கார் ஃபார்மேஷன்லாம் டெவலப் ஆகும். ஸோ இது இன்னும் கொஞ்சம் டைட் ஆக ஆக என்ன ஆகும்னா மூவ்மெண்ட் வந்து நீங்கள் பெரிய லெவலில் இன்னும் அதிகமாகவே ரெஸ்ட்ரிக்ஷன் வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் மெதுவாக இப்படி தூக்கக்கூட முடியாத அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் வரலாம். இப்போ நீங்கள் ஸ்டிஃப்னஸ் டெவலப் ஆகுதுங்கும் போது அடுத்த லெவல் செகண்டரி லெவல் காம்ப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா இந்த மசில்ஸ்லாம் ஷோல்டரில் இருக்கிற எல்லா மசில்ஸும் வந்து நீங்கள் மூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க வரையிலும் தான் அந்த மசிலோட ஸ்ட்ரென்த் இருந்துகிட்டே இருக்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ணாம விட்டுட்டீங்கன்னா அங்கேயும் ஒரு வேஸ்டிங் அல்லது வீக்னஸ் டெவலப் ஆகும். இதுக்கு பேர் டிஸ்யூஸ் அட்ரோஃபி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உங்களுக்கு ஆரம்ப காலத்தில் பெயின் மட்டும் இருக்கும். நாள் ஆக ஆக அந்த பெயினோட சேர்த்து ரியல் ஸ்டிஃப்னஸ் டெவலப் ஆகும். ரியல் ஸ்டிஃப்னஸோட சேர்த்து மசில் வீக்னஸஸ் டெவலப் ஆகும். இது எல்லாம் சேரும் பொழுது ஃபங்க்ஷன் எல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்பவே பாதிப்பு இருக்கும். அதாவது உங்களுக்கு வந்து தலை சீவ முடியல, ட்ரெஸ் போட முடியல, முக்கியமாக வந்து கையை பின்னாடி வச்சு பட்டன்ஸ் எல்லாம் போட முடியல. அந்த மாதிரியான ஒவ்வொரு நாள்லையும் செய்யக்கூடிய எல்லா வேலைகள்லையும் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வரும். அப்போது இன்னும் அதிகமான வீக்னஸும் ஸ்டிஃப்னஸும் டெவலப் ஆகும். இந்த தேர்ட் ஸ்டேஜ் அப்படிங்கிறது தாயிங் ஸ்டேஜ், அதாவது ரெக்கவரி ஸ்டேஜ் ஆகிறதுக்கு உண்டான ஸ்டேஜ். இது பார்த்தீங்கன்னா 6 மந்த்ஸ்லேருந்து 2 இயர்ஸ் வரலும் வரலாம். இந்த 6 மந்த்ஸ் 2 இயர்ஸில் வந்து உங்களுக்கு பெயின் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒரு சில பேருக்கு வந்து பெயின் சுத்தமாக இல்லாமல் போயிடலாம். மூமெண்ட் வந்து நார்மலாக வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் அதிகப்படியான பேருக்கு மூமெண்ட்ஸ் வந்து ஃபுல்லாக வராது. ஏன்னா ஃபர்ஸ்ட் 2 ஸ்டேஜ்லேயும் உங்களுக்கு சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் இந்த தேர்ட் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து உங்களோட மசில் பவர் ரொம்பவே வீக்காக இருக்கலாம், ஜாயிண்ட் வந்து ரொம்பவே ஸ்டிஃபாக இருந்திருக்கலாம். உங்களுக்கு ரெக்கவரி வந்தாலுமே 100% இந்த நார்மல் சைடில் இருக்கிற மாதிரி இந்த அஃபெக்டட் சைடு வர்றதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால தான் இந்த 3 ஸ்டேஜ்லையுமே நீங்கள் ப்ராப்பரான ஒரு எக்ஸசைஸும் ப்ராப்பரான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ரெக்கவரிங்கிறது இந்த ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் முடியும் போது உங்களுக்கு 100% ரெக்கவரி கிடைக்கிறதுக்கு கண்டிப்பான சான்சஸ் உண்டு. இந்த இடத்துல நான் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். நீங்கள் யூடியூப்ல போயிட்டு ஃப்ரோசன் ஷோல்டர் எக்ஸசைஸ் இல்லை ஃப்ரோசன் ஷோல்டர்னு பற்றி சர்ச் பண்ணீங்கன்னா நிறைய வீடியோஸ் வரும். அந்த வீடியோவில் எதுலையாவது magic within 1 week your shoulder pain gone, இல்லை வந்து வித்தின் 1 மந்த் உங்களோட பெயின் வந்து கம்ப்ளீட்டாக ஜீரோ ஆயிரும், வித்தின் 1 மந்த் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக நார்மல் ஆயிரலாம், இல்லை 1 வீக்ல நார்மல் ஆயிரம் சொல்லியிருந்தாங்கன்னா அது சுத்தமான பொய். ஏன் சொல்கிறேன்னா according to the research science எல்லாம் என்ன சொல்லுதுன்னா இது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் உங்களுக்கு வந்து 100% க்யூர் கிடைக்கும். ஆனால் அதுக்கு வந்து you have to ப்ராப்பராக ஒரு எக்ஸசைஸ் ப்ரோக்ராம் வந்து கண்டிப்பாக செஞ்சாகணும். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜான ஃப்ரீசிங் ஸ்டேஜில் என்னென்ன எக்ஸசைஸ் செஞ்சு வலியை நல்லாவே குறைச்சி உங்களோட ரேஞ்சை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல உங்களுக்கு வலி அதிகமாக இருக்குது, தூக்கமே வரமாட்டேங்குது நைட்டில் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணி உங்கள் பாடிக்கு என்ன வகையான பெயின் கில்லர் ஒத்துக்குமோ அதை கரெக்டாக பார்த்து வாங்கி சாப்பிடுங்க. நீங்களாக டிசைட் பண்ணி வாங்கி சாப்பிடாதீங்க. டென்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் போய் பார்த்தீங்கன்னா அவங்க விளக்கி கொடுப்பாங்க. அதாவது பாக்கெட் டென்ஸ் அப்படின்னு கிடைக்கும். இப்போ நான் அந்த பிக்சரில் நான் காமிக்கிறேன். இது நீங்கள் வீட்லேயும் வாங்கி வச்சு எப்போ உங்களுக்கு வலி இருக்கோ அப்போல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஈஸி தான் யூஸ் பண்ணுறது. ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டை கேட்டிங்கன்னா அவங்க கரெக்டாக சொல்லி கொடுப்பாங்க. செகண்ட் வந்து ஐஸ் பேக். இது மாதிரி இது வந்து ஒரு ஜல்லி ஐஸ் பேக். இதை நான் ஃப்ரீசரில் போட்டுட்டு இந்த ஐஸ் பேக்கை வந்து ஒரு டவலில் நல்லா சுற்றிட்டு இப்படி வலி இருக்கிற ஷோல்டரில் வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு ஒரு 10 to 15 minutes வரலாம் வைக்கலாம். ஒரு நாளைக்கு 3-4 தடவை கூட வைக்கலாம். ஒவ்வொரு தடவையும் 10 to 15 minutes வைங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து சில்னஸ் அதிகமாயிது, உங்களுக்கு பேரபிள் லெவல் அல்ல அப்படின்னு சொன்னால் ஸ்டாப் பண்ணி எடுத்துருங்க. நெக்ஸ்ட் இது மாதிரி ஒரு டவலில் டேபிளில் வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்லைட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பெயின் இல்லாத ரேஞ்சுக்குள்ளே மட்டும் இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க. இப்படி ஸ்லைட் பண்ணிட்டு அப்புறம் கொஞ்சம் பெயின் குறைய குறைய இன்னும் கொஞ்சம் ரீச் பண்ண ட்ரை பண்ணுங்க. இப்படி இது ஃப்ரண்ட்ல மட்டும் இல்லை, அப்படியே பின்னாடியும் கொண்டு போகலாம். பேக்கில் கொண்டு போது உங்கள் கை வந்து எக்ஸ்டென்ஷனுங்கிற அந்த பேக் மூவ்மெண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும். இப்படி பண்ணலாம். இது கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக பண்ணுறீங்க, வலி குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் இது மாதிரி ஒரு பால் எடுத்து கூட பண்ணலாம். சேம் எக்ஸசைஸ் இது மாதிரி வச்சுட்டு இப்படி ரோல் பண்ணுங்க பாலை. நல்லா ஞாபகம் வச்சுங்க, எடுத்த உடனே ஃபுல்லாக ரேஞ்சுக்கு போகக்கூடாது. வலியினுடைய அளவு ரிலீஸ் ஆகிறத பொறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரூம் ஸ்டிக் எடுத்துங்க. இது ஸ்டிக் எக்ஸசைஸ். இப்படி கை இப்படி வச்சுங்க. வலி இந்த பொசிஷனில் வைக்கும்போது வலி இருக்குதுன்னா கொஞ்சம் கீழே இறக்கி கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு கொஞ்சமாக பாடி இப்படி முன்னே மூவ் பண்ணும்போங்க. மூவ் பண்ணும்போது இந்த ஷோல்டர் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகும். திருப்பி பின்னாடி வாங்க, இப்படி பண்ணலாம். அடுத்து இதே ஸ்டிக்கை வச்சுட்டு கை இப்படி பிடிச்சிட்டு இந்த கை வந்து புஷ் பண்ணி பின்னோக்கி போகிற மாதிரி இப்படி எக்ஸசைஸ் பண்ணலாம். புஷ் பண்ணி புஷ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, வலிக்க வலிக்க எக்ஸசைஸ் பண்ணுங்கிறது கிடையாது. வலி குறைவாக இருக்கிற ரேஞ்சுக்குள்ளே எக்ஸசைஸ் பண்ணி அப்புறம் கிராஜுவலாக இம்ப்ரூவ் பண்ணுங்க. இது மாதிரி பண்ணுங்க. அடுத்தது இதே ஸ்டிக்கை வச்சுட்டு முன்ன தூக்குறது மேலே தூக்குறது இப்படி பிடிச்சிட்டு இப்படி மேலே தூக்குங்க. ஆனால் ஆரம்பத்தில் இப்படி ஈஸியாக வராது, இப்படி தான் வரும். வலி இருக்கிற கை குறைவாக இருக்கும், நார்மல் கை மேலே இருக்கும், இப்படி தான் இருக்கும். பட் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணுங்க. அடுத்து ஷோல்டர் எக்ஸ்டர்னல் ரொட்டேஷன் அப்படிங்கிற எக்ஸ்டர்னல் ரொட்டேஷன் இன்டர்னல் ரொட்டேஷனுங்கிற மூவ்மெண்ட்டுக்கு இது மாதிரி கையை இப்படி மடக்கி வச்சுட்டு இந்த நார்மல் கை வச்சு புஷ் பண்ணி எவ்வளோ தூரம் வெளியில போக முடியுமோ அவ்வளோ தூரம் வெளியில போக வைங்க. அதே மாதிரி உள்ளே கொண்டு வாங்க. அப்டாக்ஷனுங்கிற ஷோல்டர் அப்டாக்ஷனுங்கிறது இப்படி இந்த நார்மல் கையை வச்சு இப்படி புஷ் பண்ணி புஷ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இது நெக்ஸ்ட் பெண்டுலர் எக்ஸசைஸ் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரு 2 கிலோ டம்பிள் எடுத்துக்கங்க. எடுத்துட்டு ஒரு வாக் பொசிஷனில் கால் முன்ன பின்ன வச்சுட்டு இப்படி ஷோல்டரை ஃப்ரீயாக ஒரு பெண்டுலம் வால், ஒரு கிளாக்கோட பெண்டுலம் எப்படி இருக்குமோ அது மாதிரி இப்படி மூவ் பண்ணுங்க. இது ஒரு 1 to 2 minutes பண்ணலாம். அதே மாதிரி சைட் பை சைட். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஷோல்டர்லேருந்து மூவ்மெண்ட் கொண்டு வரல, என்னோட பாடியை மூவ் பண்ணி அது மூலமாக ஷோல்டரை மூவ் பண்ணுறேன் நான். அப்புறம் இதே பொசிஷன் வச்சுட்டு இப்படி ஆன்டி கிளாக் வைஸ், அப்புறம் ஒரு கிளாக் வைஸ். அடுத்து இந்த ஷோல்டர் பெயின் இருக்கிறதுனால இந்த ட்ரபீசியஸ் மசில்ங்கிற பேக்கில் இருக்க மசில்ஸ் அப்புறம் நெக் மசில்ஸ் எல்லாமே கொஞ்சம் டைட் ஆகலாம், இல்லை பெயின் ஆகலாம். அவங்களுக்காகவும் இந்த எக்ஸசைஸ். இப்படி கை வச்சுட்டு ஷோல்டர் இப்படி பிரேஸ் பண்ணிட்டு சின் டக்.
இப்படி பண்ணுங்க. அடுத்து மங்கி ஷ்ரக் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு வாட்டர் பாட்டில்ஸ்லையோ இல்லை ஒரு 1 கிலோ 2 கிலோ டம்பிள் இப்படி வச்சுட்டு இந்த ஷோல்டரை மட்டும் இப்படி ரைஸ் பண்ணி ட்ராப் பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன எல்லா எக்ஸசைஸும் ஒரு நாளைக்கு 2 டைம்ஸாவது பண்ணலாம். மார்னிங் ஒரு 15 to 20 minutes வரலாம் இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணுங்கள். அதே மாதிரி ஈவினிங் பண்ணுங்கள். இந்த அக்யூட் ஸ்டேஜில் நீங்கள் எக்ஸசைஸ் கரெக்டாக பண்ணுனீங்கன்னா அந்த செகண்ட் ஸ்டேஜும் தேர்ட் ஸ்டேஜில் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் ரொம்பவே குறைச்சிக்கலாம். வலியினுடைய அளவும் ரொம்பவே குறைச்சிக்கலாம். அதனால் மறக்காமல் இந்த அக்யூட் ஸ்டேஜில் நான் சொன்ன எக்ஸசைஸ்லாம் செய்யுங்க. இந்த செகண்ட் ஸ்டேஜான ஃப்ரோசன் ஸ்டேஜுக்கும் தேர்ட் ஸ்டேஜான தாவிங் ஸ்டேஜுக்கும் என்ன எக்ஸசைஸுங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் விடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குள்ளே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சோஷியல் மீடியாவிலையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை நீங்கள் இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நான் அடுத்து இன்னொரு ஷோல்டர் பெயின் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.